Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளுக்கான விண்ணப்பம் கோரல் கல்வி அமைச்சு அறிவிப்பு. இலங்கை போலீஸ் எடுத்துள்ள புதிய அதிரடி நடவடிக்கை. அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்திற்கான செலவு மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கை. தொடருந்து பணி புறக்கணிப்பு ஏற்பட்டுள்ள பாரிய நட்டம். அவசரமாக கராச்சியில் தரையிறக்கப்பட்ட இலங்கை வந்த விமானம் பின்னணியில் இலங்கை பெண். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எச்சங்கள். கிருணிகாவின் மனு தொடர்பில் நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். கிளப் வசந்தவின் கொலை தொடர்பாக புதிய சிக்கலில் போலீசார். தொடர்பான விரிவான செய்திகள். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிரியர் கல்வி பாடநெறியினை தொடர்வதற்கான ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. பயிற்றப்படாத ஆசிரியர்களுக்காக இரண்டு வருட கால பயிற்சியினை வழங்குவதற்காக கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. குறித்த கற்கை நெறிக்கு தகமையுடைய விண்ணப்பதாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இதற்கமைய இருபத்தைந்து பாடநெறிகளுக்கான பயிற்சிகள் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பண மோசடி மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்வதை தடுக்கும் வகையில் அரச அரை அரச நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு, மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் கடத்தொழில் நீரியல் வள அமைச்சு ஆகியவற்றுடன் ஏற்கனவே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் இலங்கை சுங்கத்துடனும் உடன்பாடு எட்டப்பட்டது. பண மோசடி அல்லது பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்தல் போன்ற போலீசாரினால் நடத்தப்படும் விசாரணைகளுக்கு தேவையான தகவல்களை எளிதில் பரிமாறிக்கொள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை எட்டுவதே இதன் நோக்கமாகும். இந்த நடவடிக்கையின் மூலம் நீண்ட காலமாக போலீஸ் விசாரணைகளுக்கான தகவல்களை பெறுவதில் ஏற்படும் தாமதங்கள் குறைவடையும். மேலும் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நல்ல அனுபவம் உள்ள அதிகாரிகள் குழு ஒன்றை ஈடுபடுத்துவதன் மூலம் பணிகளை வினைத்திறனுடன் முன்னெடுக்க முடியும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்திற்கான செலவு தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாவாக ஒன்று புள்ளி ஏழு வீதம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பான மத்திய வங்கியின் அறிக்கையில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அரசு ஊழியர்களின் சம்பளத்திற்காக ரூபாய் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் செலவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் வழங்குவதற்காக செலவிடப்படும் தொகை ரூபாய் பதினாறு புள்ளி ஏழு பில்லியன் குறைந்துள்ளது. எவ்வாறாயினும் ஓய்வூதிய செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் ரூபாவாக இருபது புள்ளி ஐந்து வீதம் அதிகரித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஓய்வூதியம் வழங்குவதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவினம் முன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் ரூபாவாகும். ஓய்வூதிய செலவினங்களின் அதிகரிப்புக்கான முக்கிய காரணம் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஏற்பட்டமை என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த நிலையில் வளர்ந்து வரும் அரசு துறையை வரையறுக்கப்பட்ட நிதியிடத்தின் கீழ் பராமரிப்பது எதிர்காலத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் இந்த அறிக்கை கூறுகிறது. கடந்த இரண்டு தினங்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடருந்து பணி புறக்கணிப்பால் தொடருந்து திணைக்களத்திற்கு ஏறக்குறைய பத்து கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் இன்று தெரிவித்துள்ளார். சாதாரண நாளில் தொடருந்து துறையின் பயணிகள் போக்குவரத்து டிக்கெட் வருமானம் நான்கு கோடி மட்டுமே என்றும் அந்த வருவாயுடன் சரக்கு உள்ளிட்ட இதர வருவாயையும் சேர்த்தால் தினசரி வருமானம் சுமார் ஐந்து கோடி என்று அதிகாரி கூறினார். திணைக்களத்தின் தலையீட்டால் தொடருந்து நிலைய அதிபர்கள் டிக்கெட் வழங்க தவறியதால் வேலைநிறுத்த நாட்களில் ஓடிய தொடருந்துகளில் பயணம் செய்த பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணம் கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள தொடருந்து நிலைய அதிபர்கள், தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள், துணை தொடருந்து நிலைய அதிபர்கள் உட்பட சுமார் ஆயிரம் தொடருந்து ஊழியர்களுக்கு பதவி விலக்கல் கடிதங்கள் அச்சிடுவதற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துபாயிலிருந்து இலங்கை நோக்கி வந்த விமானம் அதில் பயணித்த இலங்கை பெண்ணின் அவசர மருத்துவ தேவைக்காக கராச்சி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. குறித்த விமானத்தில் பயணித்த ஐம்பத்தேழு வயது பெண்ணொருவரின் உடல்நிலை பயண நடுவில் மோசமாகியதால் விமானம் இவ்வாறு தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பயணியின் உடல்நிலை மோசமானதை அறிந்து கொண்ட விமானி உடனடியாக கராச்சி விமான நிலையத்துக்கு தொடர்பு கொண்டு அவசரமாக விமானத்தை தரையிறக்குவதற்கான கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அத்துடன் அவருக்கான மருத்துவ வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு இதன்போது வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானம் தரையிறங்கிய பின் உடனடியாக குறித்த பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மாரடைப்பு காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து விமான நிலையத்தில் இருந்த மத்திய சுகாதார அதிகாரி அந்த பெண்ணின் இறப்பு சான்றிதழை வழங்கியுள்ளார். இந்நிலையில் அவரது உடலை தற்போது கராச்சியிலிருந்து கொழும்பிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஆறாவது நாளான நேற்று மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பற்றுதல்களுடன் இந்த ஆறாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றன. தற்போது சிறையில் இருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் தம்மையில் பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணை விண்ணப்பத்திற்கு எதிராக சட்டமா அதிபர் எழுத்து மூல சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். எனவே இந்த வழக்கை ஜூலை பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. தெமட்டகொடையில் டெபிடர் வாகனத்தை பயன்படுத்தி இளைஞர் ஒருவரை கடத்தி தாக்குதல் நடத்தியதுடன் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள வழக்கிலே ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக காணப்பட்டார். ஹிருணிகா பிரேமச்சந்திர இந்த வழக்கில் ஒன்பதாவது குற்றவாளி ஆவார். அவர் குற்றமற்றவர் என தெரிவித்தால் அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதில் குற்றவாளியாக இனம் காணப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் தலா இருபதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டை உலுக்கிய அதுருக்கிரிய கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேகநபரான பச்சை குத்தும் கடை உரிமையாளரின் வாக்குமூலத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட போலீசார் அனுமதித்தமை தொடர்பில் சட்ட வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது இந்த கொலை வழக்கின் இறுதி முடிவை மாற்றியமைக்கக்கூடும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காணொலியை கசியவிட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு குற்ற விசாரணை இடம்பெறும் போது உரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். அத்துடன் குற்றவாளியை சட்டத்திற்கு முன் கொண்டு வரக்கூடியதாக இருத்தல் வேண்டும். ஆனாலும் சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலத்தை பெறுவதற்கு உரிய அடிப்படை விடயங்களை போலீசார் மறந்து ஊடகங்களின் முன் விசாரணையை நடத்தியுள்ளனர். மறுபுறம் இந்த காணொலியை பதிவு செய்தல் மற்றும் வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அனைவரினும் மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதேவேளை இந்த காணொலி வெளியிடப்பட்டமை குறித்து இன்று நாடாளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
இரண்டு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பில் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். சந்தேக நபரிடம் போலீஸ் விசாரணை நடத்தும் முன்னரே ஊடக நிகழ்ச்சி நடத்தப்பட்டது தெளிவாக தெரிகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் கேள்விகளை கேட்ட போலீஸ் அதிகாரி மறந்துவிட்ட விடயங்களை சந்தேக நபருக்கு நினைவூட்டுவதை தெளிவாக பார்க்க முடிந்தது என்றும் திசாநாயக்க கூறினார். அத்துடன் கொலைக்கு காரணமானவர்களை விடுவிப்பதே காணொலியை ஒளிபரப்பியதன் பின்னணியில் இருக்கும் நோக்கமாக இருக்கலாம் என எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காணொலியை பகிரங்கமாக ஒளிபரப்பினால் விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் பாதிக்கப்படும் எனவும் அவை தலைவர் சுசில் பிரேமஜெயந்தவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காணொலியை பகிரங்கமாக ஒளிபரப்பினால் விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் பாதிக்கப்படும் எனவும் அவைத் தலைவர் சுசில் பிரேமஜெயந்தவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.